நாகை அருகே சாலையில் உலர்த்தப்பட்டிருந்த நெல் குவியல் மீது மோதி இருசக்கர வாகனத்தில் இருந்து கீழே விழுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. நாகப்பட்டினத்தில் இருந்து தஞ்சாவூர் புதிய தேசிய நெடுஞ்சாலை பணிகள் பாதி நிறைவு பெற்ற நிலையில் இந்த சாலையில் போக்குவரத்து துவங்கியுள்ளது. தற்போது சம்பா அறுவடை பணிகள் நடைபெற்று வருவதால் நெல்லினை உலர வைக்க இந்த சாலையில் கொட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு பனைமேடு என்ற இடத்தில் குவியலாக கொட்டப்பட்டிருந்த நெல்லின் மீது இருசக்கர வாகனத்தில் வந்த குறுக்கத்தியைச் சேர்ந்த டிவி மெக்கானிக் பாலாஜி மோதி நிலை தடுமாறி கீழே விழுந்து தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. படுகாயமடைந்த அவரை மீட்டு அக்கம் பக்கத்தினர் நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அவர் வரும் வழியில் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். மேலும் தெருவிளக்கும் இல்லாததால் சாலையில் கொட்டப்பட்டிருந்த நெல் குவியல் தெரியாததால் நிலை தடுமாறி கீழே விழுந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சாலையில் நெல் உலர்த்துவதை தடை செய்ய வேண்டும், சாலையின் இருபுறமும் தெருவிளக்குகள் அமைக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.